வணக்கம் மக்களே, நான் உங்கள் CAR FACTORY Balamurugan பேசுகிறேன். ஸோ இன்னைக்கு நாம தருமபுரி தான் வந்திருக்கோம். தருமபுரியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி நெக்ஸா எக்ஸ்எல் சிக்ஸுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் சீட்டரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுங்க, லேட்டஸ்ட் வண்டி. இந்த வண்டி எவ்வளோ ஓடி இருக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த வண்டியை கையோடு எடுத்துகிட்டு போயிருவீங்க. வெறும் இருபத்தெட்டாயிரம் கிலோமீட்டருங்க, ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு. ஸோ இருபத்தெட்டாயிரம் மட்டுமே ஓடின வண்டிங்க. இருபத்தெட்டாயிரம்னா உங்களுக்கு தெரியும், ரொம்ப ரொம்ப மைல்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப லைட் யூஸ் பண்ண வண்டி. நீங்கள் மாருதி சுசுகி நெக்ஸால எக்ஸ்எல் சிக்ஸ் எடுக்கணும், புது வண்டி எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி பக்காவாக செட் ஆகும். வெறும் இருபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க, ஜீட்டா வேரியண்ட்டு. ஸோ வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, central lock with remote key, air bag, A B S brake, reverse camera எல்லாமே வந்துடும். ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் எல்லா ஆப்ஷனுமே வந்துருங்க. ஒரு டாப் எண்ட் வேரியண்ட்டு. இந்த வண்டியில் எல்லா ஆப்ஷனுமே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஃபேமிலிக்கு நல்லா செட் ஆகிற வண்டிங்க. ஒரு ஆறு பேர் போகணும், ஒரு ஏழு பேர் போகணும்னா அந்த ஃபேமிலிக்கு நல்லா செட் ஆகும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக உங்களுக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து பதினேழு கிலோமீட்டர் கிடைக்கும். ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா சும்மா தக தகன்னு இருக்கு, ஷோரூம் கண்டிஷன் வண்டிங்க, எக்ஸ்எல் சிக்ஸு. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம தருமபுரியில் தான் இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். எல்லா நாளுமே ஒர்க்கிங் டே தான், சண்டே முதற்கொண்டு எல்லா நாளுமே ஒர்க்கிங் டேல இருக்கும். ஸோ வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், என்ன டவுட்னாலும் அந்த நம்பர் கால் பண்ணிங்கன்னா மற்ற டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. ஸோ வாங்க அந்த வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம், இன்டீரியர் பார்க்கலாம், எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். உங்களுக்கு பேனட் ஓப்பன் பண்ணி என்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடியோட கடைசியில் வண்டியோட ரேட் என்ன, வண்டிக்கு நீங்கள் எவ்வளோ கட்டணும், ஸோ ஃபுல் கம்ப்ளீட் ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பயங்கர ஒர்த்தாக இருக்குங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் இருபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. நீங்கள் எங்கே தேடினாலும் இந்த கண்டிஷனில் வண்டி கிடைக்காது. ஸோ வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். என்ன டவுட்னா வீடியோலேயே நம்பர் இருக்கு. வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். டிஎன் முப்பத்தி ஒன்று. சார் டிஎன் முப்பத்தி ஒன்று எந்த ஒரு வண்டி? கடலூர் வண்டிங்க. ஸோ வண்டி பாருங்க, உங்களுக்கு ஃப்ரண்ட்ல அந்த கிரில்லாம் பாருங்க, அப்படியே ஷோரூம் கண்டிஷன். வெறும் இருபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. ஸோ இருபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடினா உங்களுக்கே தெரியும் வண்டி எந்த அளவு இருக்கணும், அந்த அளவு ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி. நீங்கள் Maruti Suzuki Nexa X L six புது வண்டி வாங்க நினைக்கிறவங்களுக்கு அந்த வண்டி பக்காவான வண்டிங்க. ஸோ முன்னாடி லைட்லாம் பாருங்கள், அவ்வளோ புதுசாக இருக்குது. நாலு வீல் அலாய் வீல் தான். ஃப்ரண்ட்டில் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். அடுத்து ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். டயர்ஸ் அந்த கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தாறு மாறுங்க, அவ்வளோ சூப்பரான வண்டி. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி தாங்க, உங்களுக்கு நல்ல ரீசேல் வேல்யூ இருக்கும். ஸோ ஒருவேளை நீங்கள் வண்டியை ஒரு நாலஞ்சு வருஷம் ஓட்டிட்டு விற்றீங்கன்னா கூட நல்ல ரேட்டுக்கு விற்கலாங்க, நல்ல ரீசேல் வேல்யூ வண்டி. அதே மாதிரி மெயின்டெனன்ஸ் செலவுமே உங்களுக்கு ஆவரேஜாக கம்மியாக தாங்க வைக்கும் மற்ற பிராண்டை கம்பேர் பண்ணும்போது. ஸோ இந்த வண்டியில் மெயின்டெனன்ஸ் செலவு உங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ வண்டி சூப்பராக இருக்குது. Five speed manual gear box, inbuilt set வந்துடும். ஃப்ரண்டில் ரெண்டு ஏர் பேக் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் சீட்டர் செட்டப்பில் இருக்குது. ஆறு பேர் உட்கார்றதுக்கான செட்டப் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூஃப் ஏசி வந்துடும்.
ஸோ பேக் டயருமே பார்த்தீங்கன்னா அதுவுமே ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். அலாய் வீல் தான். பெட்ரோல் வண்டி, ஒரு பதினஞ்சுலேருந்து பதினேழு கிலோமீட்டர் உங்களுக்கு ஆவரேஜாக மைலேஜ் கிடைக்கும். ஸோ இன்டீரியர் சூப்பருங்க. நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். நல்ல ஒரு லக்ஸூரியஸான வண்டி. ஒரு ஆறு பேர் உட்காரதுக்கான சூப்பரான வண்டி. இன்டீரியர் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. அருமையான வண்டி. ரூஃப் ஏசி, ஒரு பெரிய ஃபேமிலிக்கு நல்ல வண்டி. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு செம்மையாக செட் ஆகிற வண்டிங்க. ஸோ ஆறு பேர் அருமையாக போகலாம். லக்ஸூரியஸாகவும் இருக்கும், நல்ல மைலேஜ் கொடுக்கும். மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். ரீசேல் வேல்யூமே உங்களுக்கு அதிகம். Maruti Suzuki X L six, reverse camera, reverse sensor வந்துடும். ஸ்மார்ட் ஹைப்ரிட்டு, T N முப்பத்தி ஒன்று. ஸோ பின்னாடி பூட் பார்க்கலாம். பூட்டில் பார்த்தீங்கன்னா பூட்டு உங்களுக்கு ஆவரேஜாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு பேக் வைக்கலாம். நல்லா பெருசாக தான் இருக்குது பூட்டுமே. ஸோ இன்டீரியர் குவாலிட்டியாக இருக்கும். எக்ஸ்டீரியர் அதை விட குவாலிட்டியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு வண்டி நீங்கள் எங்கே தந்தாலும் கிடைக்காதுங்க. ஒரே ஓனர், வெறும் இருபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி ஓடி இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதியும் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொடுக்கலாம். இன்டீரியரும் ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் தான். அருமையான வண்டிங்க, வேறு லெவலில் இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணலாங்க. மேக்ஸிமம் நைன்ட்டி பர்சன்டேஜ் இந்த வண்டிக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இன்டீரியர் வேறு லெவலுங்க. ஒரிஜினல் சீட் கவர், எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் இல்லாத வண்டி. ஸோ டிரைவர் கேபின் பார்த்துடலாம். நாலு விண்டோ உங்களுக்கு பவர் விண்டோ வந்துடும். Button start. So பாருங்கள் வண்டி என்னமா இருக்குன்னு, சூப்பரான வண்டிங்க, அருமையாக இருக்குது. ஸோ வாங்க உங்களுக்கு இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன், வண்டியை ஓட்டியும் காமிக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி கம்பல்சரி பண்ணி கொடுப்பாங்க. காமிக்கிறேன் சார், வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்க. வண்டியோட கீ கொடுங்க. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பட்டன் ஸ்டார்ட்டு. இது அதோட ரிமோட் லாக்கு. புடிங்க சார். பட்டன் ஸ்டார்ட் இருக்கு பாருங்க. வண்டி ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. சவுண்டே இல்லை, ரொம்ப லைட்டாக இருக்குது. சிம்பிள் தான், செட்டு வந்துடும் உங்களுக்கு. இருபத்தெட்டாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஸோ வாங்க உங்களுக்கு பேனட் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் சார். பவர் விண்டோ ஆன் பண்ணுங்கள். பேனட் பாருங்கள், சும்மா ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. அப்படியே புது வண்டி தான். என்னம்மா இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். எக்ஸ்எல் சிக்ஸு சும்மா ஷோரூம் கண்டிஷன் வண்டிங்க. சார் ரைஸ் பண்ணுங்க.
ஸோ XL six நல்லா ரீசேல் வேல்யூ இருக்குங்களா சார்?
ஆ, நல்ல வேல்யூ.
ஒரு அஞ்சாறு வருஷம் கழிச்சு விற்றா கூட நல்லா ரேட் வைக்கலாம் இல்லையா?
ஆ, ஆமாங்க சார்.
ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நல்ல வண்டி இல்லை, நல்ல மைலேஜும் கொடுக்கும்.
நல்ல வண்டிங்க. ஆமாங்க.
ஒரு ஏழு பேர் எட்டு பேர் போகலாம்.
ஆமாங்க.
மெயின்டெனன்ஸ் செலவும் கம்மியாக வைக்கும்.
ஆமாங்க.
நல்ல வண்டியில் வண்டி அப்படியே ஷோரூம் கண்டிஷன் இருக்குல்ல சார்? ஒரு சின்ன வைப்ரேஷன் கூட இல்லைல்ல?
ஆமாங்க. ஆமாங்க.
வைப்ரேஷன் இல்லை, நாய்ஸ் இல்லை.
பாருங்க, இப்போ நூறில் போகுதுங்க, ஒன்றுமே தெரியல பாருங்க.
இதுவுமே அந்த நம்ம இப்போது ம இதுலலாம் போனோம்னா இதே மாதிரி பெரிய வண்டி எடுத்தோம்னா முப்பது லட்சம் முப்பத்தஞ்சு லட்சம் ஆகும் இல்லையா?
ஆ, இனோவாலாம் முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா.
ஆமாம், இன்னொரு முப்பது முப்பத்தஞ்சு ரூபா ஆகும். ஸோ அதுக்கு இந்த வண்டி எடுத்துகிட்டா உங்களுக்கு ரேட்டு அதோட ஃபார்ட்டி பர்சன்டேஜாக வரும் அந்த வண்டியை கம்பேர் பண்ணும்போது அதோட ரேட் இல்லைங்களா?
ஆ, ஆமாம் ஆமாங்க.
ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் வசதி பண்ணி கொடுத்துடலாம்.
எல்லாமே பண்ணலாங்க.
இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. உங்கள் சிபில் பக்காவாக இருந்தால் இந்த வண்டிக்கு பதினோரு லட்சம் வரைக்கும் பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாகவே, தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி இந்த வண்டிக்கு வந்து லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இது எதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. ஸோ நான் சொல்கிற ரேட் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸே கிடையாது. நீங்கள் நேரில் வாங்க, வண்டியை பாருங்கள், வண்டியை ஓட்டி பாருங்கள். ஸோ எல்லாம் பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் ரேட்டை பேசிக்கலாம். பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ வீடியோவில் நம்பருக்கு கூப்பிடுங்க.